அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைமாத கர்ப்பிணி ஒருவருக்கு கணவனால் நேர்ந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் டிலக்ஷி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை வாடாதான் என்ற பகுதியைச் சேர்ந்த இவர்கள் இருவரும் பல்கலைக்கழகங்களில் 1.5 வருடங்களாக காதலித்து தான் இவர்கள் இருவருமே திருமணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று அதாவது கணவன் ஹோட்டல் தொழிலை ஆரம்பிப்பதற்கு இம்மனைவியானவர் மிகவும் உறுதுணையாக அமைந்திருக்கிறார். அதாவது தன்னுடைய நகைகளை அடவு வைத்து இந்த ஹோட்டல் தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கேற்றால் போலவே அந்த ஹோட்டல் தொழிலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துள்ளது. இவ்வாறு சந்தோஷமாக கடந்து சென்ற இவர்களது வாழ்க்கையில் மிகவும் ஒரு சோகமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். மனைவியானவர் தனது தாயினுடைய வீட்டிற்கு சென்று வீடு திரும்பும் போது ஒருவருடைய பைக்கில் இறங்கியதை அவருடைய கணவன் பார்வையிட்டிருக்கிறார். அதன் பின்னரே இவர்களது குடும்ப வாழ்க்கையில சோகமான விடயங்கள் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. அந்த சம்பவத்தின் பின்னரே இவர்கள் இருவரது வாழ்க்கையிலும் தினம் தினம் சண்டையானது ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது இவர் கர்ப்பமான செய்தியை கணவனுக்கு கூறிய போது கூட கணவன் இது யாருடைய குழந்தை என்றெல்லாம் வார்த்தைகளால் மிகவும் நோகடித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது 7 மாத சீமந்தத்தின் போது கூட மிகவும் பாரியளவான பிரச்சனைகள் இவர்கள் இருவரும் சந்திச்சிருக்கிறார். வகையிலேயே சம்பவத்தினத்தன்று அதாவது கணவனானவர் மனைவியை பார்த்து DNA test எடுக்க வேண்டும், இது யாருடைய குழந்தை என்பதை நான் கன்ஃபார்ம் பண்ண வேண்டும் என்று கூறியிருந்த போது மனைவியானவர் மிகவும் ஆத்திரமடைந்துள்ளார். அதனை பார்த்து ஆத்திரமடைந்த கணவன் மனைவியினுடைய கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கின்றார். கொலை செய்த பின்னர் வைத்தியசாலைக்கு மனைவியின் உடலை கொண்டு சென்று, அதாவது எனது குழந்தையும் மனைவியும் மயக்கத்தில் இருக்கிறார்கள், என்ன பிரச்சனை என்று பாருங்கள் என்று வைத்தியரிடம் கூறியிருக்கிறார். இருப்பினும் வைத்தியரானவர் அவர்களுடைய உயிரானது அரை மணி நேரத்துக்கு முன்பே போய்விட்டது என்று கணவனிடம் கூறியிருக்கிறார்கள். மனைவியினுடைய கழுத்து பகுதியில் காணப்பட்ட நகக்கீறல்கள் காயங்களின் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசுக்கு தகவல்கள் கொடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கணவரை கைது செய்த போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தும் போது கணவரானவர் உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதாவது எனது மனைவியானவள் எனக்கு துரோகம் இழைத்து விட்டால் அதனாலே நான் இவ்வாறு செய்தேன் என்று கூறியிருக்கிறார். இந்த சம்பவத்தை பார்க்கின்ற போது மிகவும் மனது வேதனை அடைகின்றது. அதாவது 9 மாத கர்ப்பமான பெண்ணை இவ்வாறு கொலை செய்யும் போது அந்த பெண்ணினுடைய வயிற்றுக்குள்ளுள்ள சிசுவும் சேர்ந்து இறந்திருக்கிறார். அதனை கேட்கும் போது மிகவும் கவலையாக இருக்கின்றது. இந்த இடத்தில் சொல்ல வாரது ஒரே ஒரு விடயம்தான். அதாவது கணவன் மனைவிகளுக்கு இடையில் ஒருவருக்கொருவர் ஒளிவு மறைவில்லாமல் எந்த ஒரு துரோகத்தையும் மேற்கொள்ளாமல் சிறந்த புரிதலோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும்.